Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ராகுவினால் உண்டாகக்கூடிய யோகம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ராகு பகவான் வந்து தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒன்றரை வருஷமாக வந்து நான்காம் இடத்துல தான் வந்து ராகு வந்து தனுசு ராசிக்கு இருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் போல் ஒரு பதினெட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மே பதினெட்டு போல் வந்து மூன்றாம் இடத்துக்கு மாறுவார். ஓகேங்களா? இது வந்து க அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராகுவாக தான் இருப்பார். ஸோ இதனால் உண்டாகக்கூடிய யோகங்கள் அப்படின்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது முக்கியமாக எதை எல்லாத்த விட வந்து தனுசு ராசிக்கு யாருக்கெல்லாம் வந்து அதாவது இந்த ராகு வந்து மிகப்பெரிய யோகத்தை வந்து செய்ய போகுது அப்படின்னு வந்து சொல்ல சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது மிகப்பெரிய யோகம் அப்படின்னா பக்காவான ஒரு யோகம், அது அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகம். ஸோ இந்த யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இது யாருக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வேலை செய்யும், ஒருத்தர் விடாமல் எல்லாருக்குமே வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கு அதிகமாக வேலை செய்யும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது யாருக்கெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் தனுசு ராசியாகி யாருக்கெல்லாம் ராகு திசை ரன்னிங்கில் இருக்குது, ராகு தசை நடப்பில் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த ராகு பகவான் அப்படின்றவர் நான்காம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நான்காம் இடத்துல ராகு பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மே மாதம் போல் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வருவார், அதாவது பின்னோக்கி நகர்வார். சாயாகரங்கள் எப்போவுமே வந்து முன்னோக்கி நகராது, பின்னோக்கி நகரும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வருவது மட்டும் இல்லாமல் அந்த ராகு வந்து குரு பகவான் பார்க்குறார். அதாவது ஏழாம் இடத்துக்கு குரு அந்நேரத்துக்கு மாறி இருப்பார். ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பார். அதே மாதிரி சனி பகவான் வந்து நான்காம் இடத்துல வந்து குருவோட வீட்டில் இருப்பார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்றது அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து அதோட பலன்கள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு சாம்ராஜ்யத்தையே ரன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல், அதாவது ஒரு அரசாங்கத்தையே ரூல் பண்ணுறது அப்படின்றது அர்த்தம். அதுக்கு மிகப்பெரிய யோகங்களில் இதுவுமே ஒன்று. இது வந்து மெயினாக வந்து குரு பகவான் வந்து கேந்திரத்தில் வரும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் கேந்திரத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் குரு இந்த யோகத்தோட முக்கியமான விஷயமே வந்து குரு வந்து ரொம்ப ஆதிக்கம் மேலோங்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். குரு ரொம்ப ஆதிக்கமாக இருக்குது அப்படின்னா அது அதுக்கு பேர் வந்து அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் ஒரு வகை அது. அதுலேயுமே வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அரசாங்கத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ குரு வந்து எதை குறிக்கும் அப்படின்னா ஒரு கஜானாவை குறிக்கும், கருவூலத்தை குறிக்கும். ஓகேங்களா? மொத்த ஒட்டுமொத்த பணம் அப்படின்றத குறிக்கும். அந்த பணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு சொந்தமானது. ஓகேங்களா? தனக்காரகன் குருன்னு தான் பேரே அவருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படியேப்பட்ட குரு பகவான் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒருத்தருடைய நிதி நிலைமை, குரு நல்லா இருந்தால் நிதி நிலைமை நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து குரு வந்து தனுசு ராசிக்கு கேந்திரத்தில் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கும். பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவானையும் குரு வந்து பார்ப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி நான்காம் இடத்துல சனி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் குருவோட வீட்டில் தான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய யோகங்கள் எல்லாமே எல்லா இப்போ அடிக்கிறதே ஒரு மனுஷனை யார் சார்? ராகு மற்றும் சனி தான். இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீட்டில் குருவோட பார்வையில் அம அமையும் போது உங்கள் ராசியும் குருவோட விழும். அதாவது உங்களுக்கு உங்கள் மேலேயே குரு பார்வை அப்படின்றது விழும். அது இல்லாமல் உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் அப்படின்றது குருவோட பார்வையாக வந்து விழும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே குருவோட ஆதிக்கத்தில் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு வரும்போது நெகட்டிவ் எண்ணங்கள், தப்பு தப்பான விஷயங்கள், எதிர்மறை சிந்தனைகள்லாம் ரொம்ப லோ ஆகி அதுவாகவே யோகம் வந்து வாய்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ஒரு அரசாங்கத்தை நீங்கள் ஆள்றதும் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆள்றதுக்கும் ஒன்றும் ரெண்டுமே ஆள்றது தான். புரியுதுங்களா? இது இன்னொரு விதத்தில் சொத்து சேர்க்குற அமைப்பும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ப்ராப்பர்ட்டி வாங்கி போகிற அமைப்பும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இடம், பொருள், ஏவல். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு கிரவுண்டு இடம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கிரவுண்டு இடத்துக்கு நீங்கள் தான் சொந்தக்காரர், நீங்கள் தான் ராஜா. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். நீங்கள் இப்போ எல்லாருக்குமே ராஜாவாயிட முடியுமா? ஓகேங்களா? ஜனனகால ஜாதகத்துலேயும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யோ யோகங்கள் வந்து கோச்சாரத்தில் வரும்போது நிறைய பேருக்கு வந்து லக் அடிக்கும். இடம் வாங்கி போகிறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில், அதாவது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன கொடுத்துட்டு போக போகிறீங்க, அந்த அந்த அது இல்லாமல் உங்கள் உங்களுடைய அடுத்த ஒரு ஐம்பது வருஷ வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தரக்கூடியது தான் இந்த அருமையான ஒரு யோகம். இந்த யோகம் ராகுவினால் உண்டாவது அப்படின்றது அர்த்தம் கிடையாது, குருவினால் உண்டாவது அப்படின்னு வந்து சொல்லலாம். ராகுவும் சனியும் வந்து சப்போர்ட் பண்ணுற நிலைமையில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மூணாம் இடத்துல ராகு பகவான் வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பில், ராகுவுக்கும் குரு பார்வை, ராகு நின்ற வீட்டதிபதி சனி பகவானும் குருவோட வீட்டில். ஓகேங்களா? உங்கள் ராசியும் குருவோட பார்வையில், உங்களுக்கு லாபஸ்தானமான்னு சொல்லப்படக்கூடிய துலாமும் வந்து குருவோட பார்வையில் அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து அருமையான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து மிகப்பெரிய கடன் சுமைகளை தீர்த்து விடும். உங்களுக்கு கடன் எவ்வளோ மிகப்பெரிய கடன் இருந்தால் கூட அந்த கடனை வந்து காலி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த யோகத்துக்கு உண்டு. அதே மாதிரி உடல் தீராத பிணிகள் இருந்தாலும், ரொம்ப வந்து டார்ச்சர் அனுபவிச்சுட்டு உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகத்தினால வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விழக்கூடிய, அதாவது ஆரோக்கியம்னா என்ன, ஆரோக்கியத்தோட வாசனை என்ன அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து மே மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். மே பதினெட்டாம் தேதி போல் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும். ஒரு ஒரு மாதம் முன்னாடியே அது வேலை செய்யும். ஏப்ரல் மாதத்துலேருந்தே வந்து இந்த யோகத்தோட தாக்கம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். அதுலேயும் ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ராகு தசையில் சுப புக்திகள் நடைபெறுகிறதோ, ராகு தசை நடந்தாவே இரட்டிப்பாக இருக்கும் இந்த பலன் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ராகு தசையில் இந்த மாதிரி ராகு புக்தியோ சனி புக்தியோ கேது புக்தியோ சந்திர புக்தியோ இப்படி இல்லாமல் ராகு தசையில் குரு புக்தி நடந்தால் யோகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ராகு தசையில் சுக்கிர புக்தி நடந்தாலும் யோகம் அதிகமாக இருக்கும். ராகு தசையில் புதன் புக்தி நடந்தாலும் யோகம் அதிகமாக இருக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் இந்த புக்திகள் நடந்தாலும் இந்த ராகுவினால் உண்டாகக்கூடிய யோகம் பல மடங்கு அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு தகுதியுடையவர்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தசாபுக்தி என்ன இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நன்மைகள் செய்யும். ஓகேங்களா? அதாவது கடன் மட்டும் தீர்ந்தால் போதுமா? இப்போ ஒரு கடன் பிரச்சனை இருக்குதுன்னா, இல்லை நோய் இருக்குதுன்னா அது மட்டும் தீர்ந்தால் போதுமா? அதுக்கு மேலே நல்லது நடந்தால் தானே உங்களுக்கு, அதாவது எக்ஸஸான பணம் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கையிருப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடியது யோகம். இப்போ வெறும் தசாபுக்தி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தீரும். தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸான அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்கும். ஒரு அதிகாரம் தோனி அப்படின்றது உங்களுக்குள்ளே உருவாகும். நீங்கள் சொன்னால் நாலு பேர் கேட்பாங்க. ஒரு அடக்க அடக்குமுறை, அதாவது ஒரு தலைவன் தலைமை பண்பு, இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்றது ராகுக்கு உண்டு. ஸோ இந்த அடுத்த ரெண்டு வருஷம் மே மாதத்துக்குலேருந்து ஒரு அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான காலகட்டமாக, மினிமம் ரெண்டு வருஷம் சொல்கிறேன், யோகமான காலகட்டமாக தனுசு ராசிக்கு உண்டு உள்ள உள்ளது. இந்த மே மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யோகம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து உங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.